தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். ஆரணி நகர காவல் நிலையத்தில்
ஆமாம் தோழர், நேற்று கூட நம்ம அது தொடர்பாக தான் பேசினோம். அங்கே இருக்கிற காவல் நிலையத்தில் இருந்த திருவள்ளுவர் படத்துக்கு வந்து காவி உடை அணிந்த திருவள்ளுவர் படம் அப்படின்னு பேசினோம்.
ஆமாம், நாம் நேற்றைக்கு விடுதலை பார்வையில் பேசியதின் விளைவு உடனடியாக அந்த காவி நிறத்தில் இருந்த திருவள்ளுவர் புகைப்படம் அப்புறப்படுத்தப்பட்டு தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட திருவள்ளுவர் படம் அந்த காவல் நிலையத்தில் மாட்டப்பட்டுள்ளது என்ற செய்தி வந்திருக்குது. அந்த இரு புகைப்படங்களையும் வாசகர்கள் பார்வைக்கு நீங்களும் இப்போது பார்க்கலாம்.
ஆயிடுச்சு. தோழர், இன்றைய விடுதலை பார்வைக்கு செல்லலாம்.
தொகுதிகள் சீரமைப்பு என்ற பெயரால் தென் மாநிலங்களில் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை குறைப்பதால் அது தொடர்பாக ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார்.
ஆமாம்
கூட்டாட்சி அல்ல, உரிமைகளுக்கான கூட்டாட்சியை கொண்டு வரும் ஒன்றிய அரசின் சூழ் சூழ்ச்சியை முறியடிப்போம். இந்த நாடாளுமன்ற தொகுதிகள் சீரமைப்பு என்ற பெயரால் தென் மாநிலங்களில் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை குறைக்க திட்டமிட்டும் ஒன்றிய அரசு பிஜேபியின் சூழ்ச்சியை முறியடிக்கும் வகையில் உரிய நேரத்தில் அனைத்து கட்சிகளின் கூட்டத்தை கூட்டி கருத்துக்களை கேட்டு மாநில உரிமையை காப்பாற்ற திராவிட மாடல் அரசின் முயற்சி வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது என்று ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். அந்த அறிக்கையில் அவர் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஏற்கனவே வந்து நமக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற முறையில் வந்து மூர்க்கத்தனமாக அரசியலமைப்புக்கு எதிராக யூனிட்டரி ஸ்டேட் என்று ஒற்றை ஆட்சியை கொண்டு வருவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கூட இது உச்சநீதிமன்றத்தில் போனால் செல்லுபடியாகாது என்று அறிவிக்க முழு தகுதி உள்ள சட்டம் என்று எச்சரிக்கை மணியை அடித்த பிறகும் மூர்க்கத்தனமாக இந்த அரசு அதனை செயல்படுத்த முனைந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில்தான் எதேச்சை அதிகார ஜனநாயக விரோத ஒன்றிய ஆட்சி அரசமைப்பு சட்டத்தின் வேரில் வெந்நீர் ஊற்றும் முயற்சியை தீவிரமாக செய்து வருகிறது.
ஆமாம், லலித்.
தமிழ்நாட்டின் சாதனை பொங்கும் ஆளுமையை நியாயமாக ஒன்றிய அரசு பாராட்டி மகிழ்ந்து உற்சாகப்படுத்தி இருக்க வேண்டும். மாறாக மிக்க வன்மத்துடன் எப்படியெல்லாம் நிதி மறுப்பின் மூலம் தமிழ்நாட்டிற்கு சிக்கலை நெருக்கடியை உண்டாக்கலாம் என்றல்லவா முயற்சிக்கிறது.
ஆமாம்
என்ன கொடுமை, எத்தகைய அநீதி! எடுத்துக்காட்டாக மக்கள் தொகை கட்டுப்பாடு என்பது ஒன்றிய அரசுகள் தொடர்ந்து வல் வற்புறுத்தும் முக்கிய திட்டங்களில் ஒன்று. அதனை ஒன்றிய அரசு அமுல்படுத்துவதற்கு முன்பாகவே தந்தை பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் மூலமாக ஒவ்வொரு திருமண விழாவிலும் பேசப்பட்டு குடும்ப கட்டுப்பாடு நடைமுறையில் செயல்த செயல்படுத்தப்படுவதனால் மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. அதனை பாராட்டுவதற்கு பதில் தண்டிப்பது போன்று நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் ஜனநாயக குரல் வலையை கருத்து சுதந்திரத்தினை தடுக்கும் வகையில் நமது மாநில உரிமைகள் கூட்டாட்சி தத்துவம் சம வாய்ப்புக்கு எதிரான நிலைப்பாடாக இந்தி நாடாக மாற்றிட இப்படி தொகுதி சீரமைப்பு என்ற ஒரு சூழ்ச்சி ஆயுதம் மூலம் தென் மாநிலங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டின் உரிமை பறிப்பை செய்ய மும்முரமாக முனையும் நிலையில் சரியான நேரத்தில் சரியான முடிவினை நமது முதலமைச்சர் எடுத்துள்ளார். இது அவசரம், அவசியம், விழித்திடுவீர் ஒன்றுபடுவீர் என்று ஆசிரியர் அவர்கள் அறிக்கையிட்டார்.
சொல்லியிருக்காரு. அமித்ஷா சொல்லும்போது நாங்கள் அப்படிலாம் குறைக்க மாட்டோம், எண்ணிக்கை வேணால் கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது அதை விட ஆபத்து.
அந்த எண்ணிக்கை கூடுறது,
என்னென்னா ப்ரொபஷனேட்டாக கூடும்போது இயல்பாக நம்மளுடைய அந்த விகிதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைஞ்சிரும்.
ஆமாம் தோழர், அந்த எண்ணிக்கையை கூடுறத கூட எப்படி இருக்குதுன்னா, நடைமுறையில் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு எண்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற தொகுதி இருக்குது.
அங்கே
இவங்க சொல்கிற அந்த தொகுதி சீரமைப்பு வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூணு சீட்டாக அது மாறுது.
ஆமாம்
இப்படி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற முக்கியமான அஞ்சு மாநிலத்திலவே எண்பது விழுக்காடு சீட்டு வருதுன்னு சொல்கிறாங்க.
வந்துடும். ஆமாம்
அப்போ எண்பது விழுக்காடு சீட்டு வந்துச்சுன்னா ஒட்டுமொத்த நாட்டினோட அத்தனை முடிவுகளும் அந்த அஞ்சு மாநிலத்தில் யார் அதிகமாக எடுக்கிறாங்களோ அவங்களாம் தீர்மானிக்க போகிறதா தான் இது இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இதுவும் சொல்கிற மாதிரிக்கு குரல் வலையை நெரிக்கும் செயல்தான்.
அடுத்து முதல் பக்கத்திலே இன்னொரு செய்தி, ஆன்மீகம் ஜீவாத்மா பரமாத்மா கதைகளை நன்னா கேளுங்கோ அப்படின்னு தலைப்பிட்டு கரிஞ்சட்டை எழுதியிருக்காங்க.
கருது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் துக்ளக்கில் வந்த ஒரு கேள்வி பதில், அதாவது கேள்வி என்னென்னா, அரசியலும் ஆன்மீகமும் சேரும் வாய்ப்பு எப்போது வரும் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு குருமூர்த்தி. என்னென்னா, ஆன்மீக அரசியல் என்பது காந்திக்குரிய நெறிமுறைகளை கொண்ட அரசியல், அதை தொலைத்தது காங்கிரஸ், அதை திரும்ப கொண்டு வர முயல்கிறது பாஜக. ஆன்மீகம் இல்லாத அரசியல் வியாபாரம், அதை செய்தது காங்கிரஸ். ஆன்மீக எதிர்ப்பு அரசியல் தான் திராவிடம், அது வந்து மோசடியானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே சோ இருந்தப்ப ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கார். என்னென்னா, அரசியல்வாதி ஆவதற்கு என்ன தகுதி, ஆன்மீகவாதி ஆவதற்கு என்ன தகுதி, நடிகர் ஆவதற்கு என்ன தகுதிங்கிற கேள்விக்கு சோ பதில் சொல்லியிருக்காரு.
ம்
அரசியல்வாதி ஆகணும்னா பொய் சொல்லணும், ஆன்மீகவாதினா பொய்யையே அருள்வாக்கா சொல்லணும், நடிகர்னா உண்மையெல்லாம் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுதான் அதுக்கு வந்து பதிலாக போட்டு வேறு, அதாவது இசை விமர்சகர் சுப்பு அவர்களுடைய ஒரு செய்தியை போட்டிருக்காங்க. அதை வாசகர்கள் வந்து கண்டிப்பாக விடுதலையில் படிக்க வேண்டும். அப்போ தான் சுவாரஸ்யமாகவும் தெளிவாகவும் இருக்கும். எனவே வெள்ளித்திரையில் காண்க என்று சொல்லிட்டு அடுத்த செய்திக்கு போகலாம் தோழர்.
ரெண்டாம் பக்கத்தில் வந்திருக்கு. வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் பேசிய கேரள பாஜக தலைவர் ஜார்ஜ் நீதிமன்றத்தில் சரண்.
ஆமாம், பேசணும்.
மேனாள் எம்எல்ஏவான ஜார்ஜ் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் மத வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிராக பேசியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இரட்டுப்பேட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் ஜார்ஜின் முன்ஜாமீன் மனுவை கோட்டயம் மாவட்ட அமர்வு நீதிமன்றம் நிராகரித்தது. இதையடுத்து அவர் காவல்துறை விசாரணைக்கு பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி ஆஜராக அவகாசம் கோரி கேரள உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்திருக்கிறார்.
ம்.
அந்த மனுவை தள்ளுபடி செய்த உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, இது போன்ற வழக்கில் முன்ஜாமீன் வழங்குவது சமூகத்துக்கு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும் என்று கூறியது. இதை அடுத்து ஜார்ஜை நீதிமன்ற உத்தரவின் பேரில் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் செய்தி.
அடுத்து தலையங்கம் தொடர். மனிதாயம் இல்லாத பக்தி போதைங்கிற தலைப்பில் ஒரு தலையங்கம். ஒரே சம்பவம், அதை மட்டும் சொன்னாலே அந்த தலையங்கத்தை முழுமையாக வடிச்சுப்பாங்க. என்னென்னா, கும்பமேளாவுக்கு இந்த பாவத்தை தொலைக்க போகிற அந்த இது இருக்குது பாருங்கள்.
ஆமாம்.
அதில் என்ன பண்ணியிருக்காரு ஒருத்தர், அவங்க வயதான அம்மாவை வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு சாவி எடுத்துகிட்டு போயிட்டார்.
ம்
அவங்க ரெண்டு நாள் சாப்பாடு போய் மூணாவது நாள் பசி வந்த பிறகு கத்தி கதறி தட்டி பக்கத்தில் இருக்கவங்க வந்து பார்த்துட்டு உள்ளே ஆள் இருக்காங்கன்னு அப்புறம் கா ராம்நகர் காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்து அவங்க வந்து அதை உடச்சி அதுக்கப்புறம் இது பண்ணும்போது அவங்க உடைக்கிற அந்த நேரத்தில் அந்த அம்மா வந்து பசியில் பிளாஸ்டிக் டம்ளரை சாப்பிட்றதுக்கு கடித்து முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க.
ம்
கேட்கும்போதே இப்படி இருக்குது. என்னென்னா இவங்களுடைய பக்தி வெறி அப்படிங்கிறது எப்படி மனிதத்தன்மையற்றது அப்படிங்கிறத இந்த தலையங்கம் சொல்லியிருக்கு. இப்போ இங்கேருந்து பாவத்தை தொலைக்க போகிறோன்ட்டு இவ்வளோ பெரிய மனித தன்மையற்ற செயலை செஞ்சுட்டு போகிறதுல எப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. அதுதான் தலையங்கம்.
அப்புறம் ஒரு மனிதநேய நிகழ்வு மாணிக்க வந்திருக்குது.
ம்
என்னென்னா, நமது விபத்தில் சிக்கிய ஆட்டோ ஓட்டுநருக்கு முதலுதவி செய்த உதயநிதி ஸ்டாலின்.
ம்
நம்ம ராயப்பேட்டை ராதாகிருஷ்ணன் சாலையிலேருந்து அந்த பாலம் இறங்குற வழியில் ஆட்டோ ஒன்று போயிட்டுருக்குது. கோபாலபுரத்துலேருந்து அங்கிட்டிருந்து வந்த ஒரு கார் இரண்டும் நேருக்கு நேராக மோதி இருக்கிறதுல ஆட்டோ ஓட்டுநர் விபத்துக்குள்ளாகி கீழே விழுந்திருக்கிறாரு. அந்த வழியில் கோபாலபுரத்தில் குத்துச்சண்டை அரங்கத்தை பார்வையிட்டு வந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டத்தில் நிற்கிறத பார்த்து உடனடியாக இறங்கி பார்த்துருக்கிறாரு. ஆட்டோக்காரருக்கு உடனடியாக தண்ணீர் கொடுத்து உடனடியாக அருகில் உள்ள ராயப்பட்ட மருத்துவமனைக்கு அவரை வழி அனுப்பிச்சு வச்சிருக்கிறாருன்றது தான் இன்றைக்கி அந்த முக்கியமான ஒரு செய்திகளில் ஒன்றாக வந்திருக்கு.
வேறு அடுத்து ஒரு ரெண்டு செய்தி. அதாவது இந்தியாவில் உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. ஆனால் இந்த இணையதள தடை இருக்குது பாருங்கள். இணையதள தடைன்னா சமூக வலைத்தளங்களில் செய்திகள் பரப்புறதுக்கான தடை. அது உலகத்திலேயே இந்த கடந்த இதில் வந்து அந்த அக்சாஸ் நவ் நிறுவனம் எடுத்தோடைய கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் தான் மிக அதிகமாக நடந்திருக்கு. குறிப்பாக மணிப்பூர், அதுக்கப்புறம் ஜம்மு காஷ்மீர் போன்ற இடங்களில் தான் அதிகம் நடந்திருக்குன்னு ஒரு செய்தி. அதுக்கடுத்து இருபத்தஞ்சி விமான நிலையங்களை தனியாருக்கு குத்தகைக்கு விடுகிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்குது. ஏற்கனவே வந்து மும்பை வந்து அதானிக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து இங்கே வந்து திருச்சி கொடுக்க முயற்சி பண்ணி எல்லாம் தொழிற்சங்கத்தினர் சண்டை போட்டதுனால அப்படியே நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இருபத்தஞ்சி பட்டியல் போட்டு இதெல்லாம் கொடுக்க போகிறதா ஒன்றிய அரசு முடிவு செய்திருக்கிறதா சொல்கிறாங்க. அதற்கு தொழிலாளர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மேலும் பல் இளைஞர் ரங்கத்தில் பல்வேறு வேலைவாய்ப்பு செய்திகள் இருக்கின்றன. வாசகர்கள் அவற்றையெல்லாம் படித்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து இது போன்ற செய்திகளை காணொலிகளாக காண Periyar vision ஓடிடியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பொறுத்து சிந்திப்போம், புதிய உலகை படைப்போம். நன்றி.